தேர்தலுக்கு முன்னாடி நிறைய மீம்ஸ் பார்க்க முடியுது. பானை உருட்டி விட்டு உடைக்கிறது, அப்புறம் வடிவேல் காமெடியை போட்டு, அப்புறம் ஒரு சிங்கத்தை போட்டு அந்த அக்கா பேரை எழுதி, இந்த சைடில் Thirumavalavan பேர் எழுதி, ஏதோ ஒரு விலங்கை போட்டு அது துருத்துற மாதிரி ஒரு வீடியோ இருக்குமா, அதை எடிட் பண்ணி நிறைய மீம்ஸ் போட்டானுங்க. இப்போ எங்கே இருக்கானுங்கன்னு தெரில. எல்லாம் வாயை பொத்திக்கிட்டு எந்த பொந்துவில் போய் பூந்தானுன்னு தெரில. வெளியில் வரமாட்றானுங்க பார்த்துங்க. அந்த மீம்ஸ் போட்டவன் ஐடிக்குள்ளே போய் பார்த்தா வெளியில் வந்து ஒரு போஸ்ட் போட மாட்றானுங்க. கொஞ்சம் கூட அரசியல் அறிவு கிடையாது பார்த்துங்களா. அரசியல் அறிவு இருந்தால் ஒருத்தனுக்கு தெரியும் இந்த தொகுதியில் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேட்பாளர் தோக்கடிக்க நான் முடிவு பண்ணுறேன்னு வச்சிங்களா, அதுக்கு எதிரான ஒரு வலுவான வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவாங்க எல்லாரும். அறிவு இருக்கவன், அரசியல் அறிவு இருக்கவும் பண்ணுவான். இவனுங்களுக்கு தான் அறிவும் கிடையாது, ஒரு ஏழும் கிடையாதுல்ல. கொண்டு போய் அந்த அக்காவுக்கு 1.5 லட்சம் ஓட்டை குத்திருக்கானுங்க. இது பாஜக தலைமைக்கும் தெரியும். அதனால தான் அவங்க டம்மி வேட்பாளர் கொடுத்தானுங்க. அவனுக்கு இதோட பலமான வேட்பாளர் கொடுக்கலாம், கொடுத்தா இன்னும் ஈஸியாக Thirumavalavan ஜெயிக்கிறது அப்படின்னு அவனுக்கு தெரியும் பார்த்துங்க. அதனால தான் டம்மி வேட்பாளர் கொடுத்து ADMK ஜெயிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கொடுத்தானுங்க. அதை கூட புரிஞ்சிக்க இந்த சங்கி பயலுக்கு அறிவு கிடையாது பார்த்துங்க. இல்லை தலைமையாக தகவல் கொடுத்துருக்கணும், அந்த அக்காவுக்கு ஓட்டு போடாங்கடா, நீங்கள் ADMK குத்துக்கிறான்னு சொல்லியிருக்கலாம். அப்படின்னா கூட ஒரு வாய்ப்பு நெருங்கியிருக்கும். நீங்கள் என்ன செஞ்சீங்க? கடைசியாக 1.5 லட்சம் ஓட்டை போட்டீங்க. கடைசியாக மண்ணை கவுனது யார்? உங்கள் கோட்பாடு தானே மண்ணை கவுனிச்சு. அவர் சொன்ன மாதிரியே விரட்டி அடிச்சிட்டாரு. உங்களை சொன்னார்ல சங்கிகளை ஓட ஓட விரட்டுவோன்னு, அது செஞ்சுட்டார்ல. தேவையா உங்களுக்குலாம்?
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.